இது நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வக்கீல் சேச்சி இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணு தனு, அவங்களோட வீடு தான் இது. தனுவோட பையன் கிருஷ்ணான்னு பேர். அந்த பையனோட 6வது பிறந்த நாளுக்கு பார்ட்டி வச்சுருக்காங்க. தாருங்க, பர்த்டே பேபி என்ட்ரன்ஸ்லேயே நிற்கிறாப்புல. ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லவே வெக்கப்படுறான்ப்பா. பார்ட்டி தொடங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுதாங்க இந்த பிங்க் கலர் ஷர்ட்டு, அவர் தான் வக்கீல் சேச்சி வக்கீல் சேச்சின்னு சொல்லி அவரோட வீட்டுக்காரர், இவரும் வக்கீல் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செலப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன என்ட்ரன்ஸ்லேயே கொண்டு வந்த உடனே வாட்டர் மிலன் ஜூஸ் வந்துருச்சுங்க. அதை எடுத்துக்குவோம். வாட்டர் மிலன் ஜூஸும் நெய்யப்பமும் கொடுத்துருக்குறாங்க உள்ளே போனதோட. ஹாய் நிதினே, ஹாய் சொல்லு. எப்பா ஹாய் சொல்லவே கூலி கேட்பாங்க போல இருக்குப்பா. என்னடா நான் அங்கே நிற்கிறேன், இங்கே யாரா வாய்ஸ் கொடுக்குறேன் பார்க்காதீங்க. சாந்தா தான் வீடியோ எடுத்தது, நான் ரெக்கார்ட் மட்டும்தாங்க நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். குழந்தைங்க நிறையா பேர் அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறதாங்க தனுவோட பொண்ணு, மூத்த பொண்ணு. அதுக்கு அடுத்து தான் அந்த கிருஷ்ணா 6வது பிறந்த நாளுக்காக வந்திருக்கோம். கேக் நல்லா பெரிய கேக் தான். Happy birthday Krishna, super. இவர் தாங்க அந்த கிருஷ்ணாவோட அப்பா, ஓகேவா, தனுவோட ஹஸ்பண்டு. வக்கீல் சேச்சி வக்கீல் சேச்சின்னு சொல்கிறோம். வக்கீல் சேச்சி வக்கீல் கிடையாது, சேச்சியோட வீட்டுக்காரர் தான் வக்கீல். அவங்க பொண்ணு தனுவுமே வக்கீல் தான். இதுதான் தனு, இந்த பொண்ணு வக்கீல் தான். இப்போ ஜட்ஜுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் தான் மூத்த பொண்ணு. கீழே நிற்கிற பையன் தான் ரெண்டாவது பையன் கிருஷ்ணா. எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த சுரேஷ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சுரேஷ் ஒய்ஃபு, அந்த சின்ன குழந்தைக்கும் இன்றைக்கி தான் பிறந்த நாள். அதனால் ரெண்டு பேர் பிறந்த நாளையும் ஒரே நேரத்தில் கொண்டாடுறாங்க.
2 വയസ്സായിട്ടുള്ളൂ.
May the good God bless you. Happy birthday, happy birthday, happy birthday.
ആ സ്പൈഡർമാൻ എടുത്തോ.
സ്പൈഡർമാനെ തിന്നാൻ പറ്റില്ല കേട്ടോ.
ഇനി ഞാൻ മുറിച്ചു കൊടുക്കാം. മുറിച്ചു കൊടുക്കാം. പ്ലേറ്റ് അതാ അവിടെ വെച്ചിട്ടുണ്ടോ? അല്ല, അച്ഛൻ മുറിച്ചു തരാം. മുറിച്ചു തരാം. പെട്ടെന്ന്.
ഇതാണ് ശാന്ത.
ആ, ആ, ഇത് വെച്ചോ. ആ ടിഷ്യൂന്റെ ബോക്സ് ഉണ്ണേ, ആ ടിഷ്യൂന്റെ ബോക്സ് ഒന്ന് എടുക്കാം. അവിടെ നിന്ന് പോകാൻ പറ്റില്ല.
തരാം തരാം, അവിടെ ഇരുന്നോ.
கேக்கெல்லாம் வெட்டியாச்சுங்க. வாங்க கேக்கு சாப்பிட்லாம். முத்து தட்டில் ரெண்டு கேக் இருக்குது. ஒன்று என்னோடது, ஒன்று முத்தோடது. அவர் ஆள் இருந்தால் பேசுகிறதுக்கு கூலியை பாருங்க. மூத்த பையன் இவர் ஒன்றுங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சேச்சியோட மூத்த அக்கா மகன். ஃபோட்டோ எடிட்டிங்கை பார்த்தீங்களா? பையன் ஃபோட்டோவை ஃபைட்டர்மேன் ஃபோட்டோ மாதிரி வச்சு எடிட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. அது பையனோட ஆசை. அதனால தான் கேக்கையுமே ஃபைட்டர்மேன் டிசைனுக்கு கேக்கும் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் கேக் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. எல்லாருமே கேக் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சொந்த பந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விசேஷங்கள் நடத்தும் போது தான் நம்ம சொந்தக்காரவங்களோட இணையக்கூடிய ஒரு தருணம் நமக்கு கிடைக்குங்க. எல்லாருக்குமே, எல்லா வீட்லேயுமே அந்த மாதிரி ஒரு விசேஷங்கள் நடத்தினா மட்டும்தானே சொந்த பந்தங்கள் வந்துட்டு போவாங்க. சேச்சியோட மூத்த மருமகன் இவங்க தான். அதாவது தனுவோட வீட்டுக்கார். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
கேக்கு வெட்டி கேக்கும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. தின்ன கேக்கு செரிக்கிறதுக்கு அங்கே இருங்க ஊஞ்சலில் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கிறத. இதில் ஒரு ஃபோட்டோ வேறு எடுக்கவான். எந்திரிச்சு வாங்கிட்டு சாப்பாடு வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, அது வந்து காலிஃப்ளவர் பொரியல், சப்பாத்தி, குருமா, நெய் சோறுங்க, நெய்ச்சோறு, அது வந்து சம்மந்தி, ஊறுகாய், இது வந்து சலாஸ். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம்.
என்னடா பெரிய டிஸ்கஷன் நடக்குதே, பிஸ்னஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஏன் உங்கள் வீட்டுக்காரமா பிள்ளையெல்லாம் வரலன்னு அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தார். இதுதாங்க ரோபோட் கிளீனரு. அலெக்சா வீட்டை தொடச்சி வச்சிரு அப்படின்னு எங்கேருந்து ஆர்டர் போட்டாலும் வீட்டை மொத்தம் சுத்தமாக்கி வச்சிருவாங்க. சரி ஓகே, நாங்கள் வந்த பர்த்டே பார்ட்டியை பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டோம். நீங்களும் பர்த்டே பேபியை வாழ்த்துங்க. ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.